Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் விநாயகர் சதுர்த்தி அதுவுமா இன்னைக்கு பிள்ளையார்பட்டியில் இருக்க விநாயகரை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டியில் உள்ளதாங்க ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயில். தேவலோகத்துல இருக்கிற கற்பக மரத்துக்கு கீழே நாம வேண்டுனாலும் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. அதே மாதிரி தான் பிள்ளையார்பட்டியில இருக்க விநாயகர் கிட்ட நாம என்ன வேண்டுனாலும் உடனே தரக்கூடியவருங்க. அதனால தான் கற்பக விநாயகர் என்ற பெயரே வந்ததுங்க. இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான குடைவரை கோயில் இதுங்க. கற்பக விநாயகர் சிற்பத்தையும் திருவேசர் என்ற லிங்கத்தையும் பாண்டியர்கள் வடிவமைத்து உள்ளனர். இப்ப இந்த கோயிலை நாட்டுக்கோட்டை செட்டியார் அவர்கள் பராமரிச்சும் பாதுகாத்துட்டும் வராங்கங்க. வடக்கு திசையை நோக்கி இருக்கும் வலம்புரி விநாயகர் தாங்க பிள்ளையார்பட்டி விநாயகர். இவரை வழிபடும் அனைவருக்கும் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பா கிடைக்குங்க. கோயிலுக்கு போய் இறைவனை வழிபட்டு சாந்தமா ஒரு இடத்துல அமர்ந்து இறைவனை நினைச்சு பிரார்த்தனை செய்துட்டு செதறக்காய் உடைப்பது ரொம்ப விசேஷங்க. இங்க ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைன்னு நினைக்கிறவங்க மகா கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம் செய்வது ரொம்ப வாழ்க்கையில திருப்பத்தை ஏற்படுத்துங்க. கோயிலுக்கு வந்தாலே ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குங்க. சாமி குளத்துல இருக்கிற மீனுக்கு பொறி போட்டா மிகவும் நல்லதுங்க. எல்லாருமே பொறி வாங்கி போடுறாங்க.
ஆமா மோனமா ஆமா.
அபிஷேகத்துக்கு பணம் கட்டி கலந்துக்கிட்டு விபூதி அபிஷேகம் பார்ப்பது கோடான கோடி நன்மை தருங்க. விபூதி அபிஷேகம் நம்ம பார்க்கும்போது உள்ளார இருந்து ஒரு யானை வெளியில வர மாதிரி நம்மளுக்கு தெரியுங்க. அதை பார்க்க கண்கொள்ளா காட்சிங்க. நீங்களும் ஒரு வாட்டி போய் அதை மிஸ் பண்ணாம பாருங்க.
அதான் கேட்குறேன்.
இந்த இங்கே மேலே இருக்கு பாருங்க பித்தளை, அது நூறுரூவா ஒன்று.
கார் ஓட்டுறத கொண்டு
கார் கூட்டுறதுனா இதான் நடத்துங்க. அது கிச்சன்
அதான் பார்க்குறேன் பார்க்குறேன் எப்படி. அப்போ செம வெயிட்டாக இருக்குது. இந்தாங்க இது வச்சுங்க. கம்மி பண்ணி தர மாட்டீங்களா? ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ரேட்டு குறைக்கும், ரேட்டு குறைக்கும்.
என்னண்ணா சின்ன சின்ன பொருள் தான்.
நூற்றி எண்பது ரூபா அவ்வளோ எடுத்துங்க.
நான் கவர் பண்ண நல்லா கொஞ்சம் பஞ்சு வச்சு ஆ போட்டு கொடுங்க.
இதான் அந்த டப்பாவில் போட்டு கொடுத்தா உள்ள இருக்கு.
ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும்.
அந்த மாதிரி பசுமாடு இருக்காம்மா கண்ணுக்குட்டியோட?
உனக்கு வேணுமா வெளில இருக்க விநாயகர்?
ம், வெள்ளருக்கு விநாயகர் இருக்கு வீட்டுல, ரெண்டு இருக்கு. ஆனா நம்ம ஒன்றும் வாங்கல.
நம்ம ஒன்று வாங்கலாமே நாங்கள் இதில்.
எங்க? ஆ, அங்க வாங்கணும்.
போன வாட்டி நான் ஊஞ்சல் பிள்ளையார் வாங்கினேன்.
போட்டோ எடுத்துட்டு வர.
எங்கே இருக்குது?
அங்க போய் பாருங்க,
எங்கே போய் பாருங்க.
அந்த கடைக்குள்ளார போங்க. வெட்டி வேர் மாலை வீட்டுல இருக்கிற நல்லது தானே.
ரெகுலர் மாலை என்னது?
ஆமா, ஏதாவது ஒண்ணு அந்த இது.
அது எதுக்கு வாங்குறியா? ஆ
ஒரு நிமிஷம் இருங்க வா. இதா இந்த இது பாருங்க, கார்ல கட்டுறதான்.
இதா இதா நம்ம காலில் ஏற்கனவே ஒன்று இருக்கு.
ம் ம்.